வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சஷ்டியில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய சத்ரு சம்ஹார வேல் பதிகம் சொல்லலாம். இது சத்ரு சம்ஹார திரிசதியின் தமிழ் வடிவம். முருகப்பெருமான் சத்ருக்களை சம்ஹாரம் செய்பவர். தர்மத்தின்படி நடப்பவரை அவரது சத்ருக்கள் வதைக்கும் போது அங்கு முருகப்பெருமானே வந்து காப்பார். தனது அடியார்களுக்கு யார் சத்ருக்களோ எதிரிகளோ, அது மனித ரூபத்தில் இருந்தாலும் பேய், பூத்தம், பிசாசு என எந்த வடிவத்தில் சத்ருக்கள் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பெருமானே அவரே வந்து காப்பார். ஆபத்து காலத்தில் சத்ருக்களிடமிருந்து காவல் வேண்டியும் அவர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டியும் முருகப்பெருமானை நோக்கி அழைக்கும் ஸ்லோகம் சத்ரு சம்ஹார திரிசதி. முருகப்பெருமான் தேவர்களின் குரலுக்கு மட்டுமல்ல, தனது அடியார் யாராக இருந்தாலும் அவரது குரலுக்கு ஓடோடி வந்து அவர்கள் எதிரிகளை சம்ஹாரம் செய்து காக்கும் கருணை உள்ளம் கொண்டவர். எவ்வகை சத்ருக்களால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், அது தொழில், அலுவலகம், குடும்பம் அல்லது வெளியில் உள்ளோராக இருந்தாலும், அல்லது பேய், பூத்த, பிசாசுகள் என எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது மனநோய் முதல் பில்லி சூனியம் என எந்த குழப்பமாக இருந்தாலும் இது முழு பலனை கொடுக்கும் என்பது சர்வ நிச்சயம். எதிர்மறை எண்ணமெல்லாம் அழித்து போட்டு அனைவரையும் வாழ வைக்கும் அற்புதமான பதிகம் இது. சத்ரு சம்ஹார யாகம் செய்த பலனை கொடுக்கும் சத்ரு சம்ஹார திரிசதியின் தழுவலாக தேவராய சுவாமிகள் கொடுத்த பதிகம் இது. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் அடியோடு அறுத்தெறிந்து நம்பியவர்களை காக்கும் அபூர்வ பதிகம் இது. இந்த நன்னாளில் இதை சொல்லி பலன் பெறலாம். ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேல் பதிகம். ஷண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி, வேலவா போற்றி போற்றி. நூல். அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரை வடை அமுது செய் இபமுகவனும் ஆதிகேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோட்டி வானவர்கள் இடர்தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருடகன் தருவர் கிம் புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கிண்ணறர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி குத்து திரிசூலி திருகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குளிச ஓம்காரி ரீங்காரி ஆங்காரி ஓம்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுமான ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோட்டி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழுமந்திர கிரிதன்னை மத்தாகவே செய்து முற்கணத் தமுது பெறவே. கோரமுள வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடுவிடங்கள் கோளசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அறவினை பிடித்து வீரமுடன் வாயினார் குத்தி உதிரம் பரவ இருதாளிலே மிதித்து விரித்து கொள்ளும் சிறகடித்து எடுத்து தரும் விதமான தோகைமயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. தினமேறி விளையாடி வருமுருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. உக்ரமுள தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்திகொளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோட்டி நெடிய பாசங்கள் கோட்டி நிறையிலா வஸ்திரம் வெகு கோட்டிகள் குருதி நீரில் சுழன்றுளவவே. தொக்கு தொகு திதி திதிமிடுண்டுடுடு டகு குடிகு துந்துமிதகு குதி திகுதை தோத்தி மிடங்குகுகு டிங்குகுகு சங்கு என தொந்த கவந்த மாட சக்கரமோடு சத்திவிடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சக்கரமோடு சத்திவிடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அந்தியில் பேச்சி ஒரு முனிகாட்டேரி அடங்காத பகல் இரிசியும் அகோர கண்டம் கோரகண்ட சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூத்தமும் சந்தியான வசுகுட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தளரி திரு வெண்ணீரு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிர் தணிகை மலையில் சந்ததம் கலியான சாயுஜ்ய பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சந்ததம் கலியான சாயுஜ்ய பதமருள் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலை வலிவெடிப்பு இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாழை வாய்ப்புற்றினோடு கடினமாம் பெருவியாதி அண்டொணாத சுரம் சீத வாத சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத விரும்பஃது மேகமுட நாள் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திட கோவென்ன ஓலமிட்டு குலவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்ட மாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சண்ட மாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி நிடதவிந்தம் மாவுக்ர தரணர சிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சுமவா ஜெகமெடு திடபுட்ப தந்தமயிராவதம் சீர்புண்டரி குமுதம் செப்புசாருவபூமி மஞ்சனம் சுப்ரதீபம் வாமனம் ஆதிவாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோட கண்சொர் சங்கபாலன் குளிகன் தூயதக்கன் பதுமசேடனோடு அறவெல்லாம் துடித்து பதைத்ததிரவே தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. திங்கள் பிரம்மாதியரும் இந்திராதி தேவரும் தினகரும் முனிவரோடு சித்திரபுத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்த மாதரிரு தாழ்பணியவும் மகாதேவர் செவிகூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணிவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்ட பாணியும் நான்முகனும் புகழ்குளவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கைய கரம் குமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சங்கு சக்கரமணியும் பங்கைய கரமருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மண்டலம் பதினாலு லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரள வலியசுரர் முடிகள் பொடி படக்கிரௌஞ்ச மாரியழ் தூளியாக கொண்ட நிறமெனுமசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன் குடியேரகம் அருணாச்சலம் கயிலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருதகால சம்ஹார அதிதீர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சண்டமாருதகால சம்ஹார அதிதீர சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மச்சம் கூதித்து நவ மணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியமுத்தம் செய்யும் பொற்கோபுரத்தொழியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமதான திரு ஆவினன் குடியில் வாழ் உம்பரிட முடிநாயகா உக்ரமயிலேறி வரும் முருக சரவணபவ ஓம்கார சிற்ஸ்வரூபவேல் அச்சுத கிருபாகரன் ஆணைமுறை செய்யவே ஆழியை விடுத்த ஆணையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ண ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரதந்த சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சச்சிதானந்த பரமானந்த சுரதந்த சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. சத்ரு சம்ஹார வேல் பதிகம் முற்றிற்று.